அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்தி அறிவிக்கிறார்கள். லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா வல் முத்தஷப்பிஹாத்தி மினன் நிசாஇ பிர் ரிஜால். இதன் பொருள் என்னவென்று சொன்னால், ஒரு ஆண் பெண்ணை போன்று வேடமிடுவதும் ஒரு பெண் ஆணை போன்று வேடமிடுவதும் இவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாங்க. இப்போ யார் ஆணை போன்று பெண்ணை போன்று பெண் வேடம் போடுவதும் பெண்ணை போன்று ஆண் வேடம் போடுகிறார்களோ இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய பழிப்பிற்கு ஆளானவர்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது ஆணை போன்று பெண்ணாக இருந்தாலும் பெண்ணை போன்று ஆண்டா ஆணாக இருந்தாலும், அது உடையில் இருந்தாலும் சரி அல்லது உறுப்புகளில் இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் ஒரு ஆண் பெண்ணை போன்று வேடமிடுவதோ அல்லது ஒரு பெண் ஆணை போன்று வேடமிடுவதற்கோ மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்றைக்கு பார்க்கிறோம், சர்வசாதாரணமாக முஸ்லிம்கள் பல ஆண்கள் பெண்களை போன்று காதில் கடுக்கானிட்டு அடையக்கூடிய ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்னும் பல ஆண்கள் முஸ்லிம்களிலேயே பெண்ணை போன்று முடியை ரோமத்தை பெரிதாக வளர்த்து அதற்கு ரிப்பன் கட்டி சடை போடக்கூடிய அளவிற்கெல்லாம் இன்றைக்கு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மார்க்கம் தெரியாத மூடர்கள் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. இது உடல் உறுப்பு என்று சொன்னால், உடையிலும் பார்க்கிறோம் என்று சொன்னால், ஒரு பெண் ஆணை போன்று ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கொண்டு அதுபோன்று டிஷர்ட் போடுவது இதுவெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் பெண்ணுக்குன்னு ஒரு அளவு கொடுத்துருக்கிறான், ஆணுக்குன்னு ஒரு அளவு கொடுத்துருக்கிறான். ஆண் தன்னுடைய ஆணழகைத்தான் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு பெண் தனக்குள்ள பெண் அழகைத்தான் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு ஆணை போன்று பெண் அழகை வெளிப்படுத்துவதோ அது ஒரு பெண்ணை போன்று ஒரு ஆண் அழகுபடுத்துவதோ இது மிக மோசமான செயல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. நேற்று ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஆன்லைனில் இந்தோனேசியாவில் ஒரு முஸ்லீமான ஒரு சகோதரர் பெண் பார்த்திருக்கிறார். அந்த பெண் ப பார்க்கிற பொழுது ஆன்லைனில் ஒரு பெண் சிக்கிக்கிட்டா. இன்னைக்கு ஆன்லைன் தான் இன்னைக்கு மனிதர்களை மிக மிக மோசமாக வழிகாட்டியாக வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இந்த ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா சில பெண்கள் சும்மாவே நான் வீட்டில் கணவன் இல்லாமல் இருக்கிறேன், யாருக்காவது ஜாலியாக பேசணுமா, இன்பாக்ஸில் வா, அவுட் பாக்ஸில் வா, நம்மால் என்ன செய்வார் பார்த்தா அரைங்குறை ட்ரெஸ்ஸாக இருக்கா, ஓகே பண்ணிட்டான், நேராக அங்கே போயிடுது. அவள் பேசுகிறான், எனக்கு கணவன் இல்லைங்க, கை கொடுக்க ஆள் இல்லைங்க, நீங்கள் வந்து கை கொடுத்தா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்மால் சொல்லு விடுற மாதிரி நினச்சி பின்னால் போயிடுறான். கொஞ்ச நாள் வருஷ கணக்கு நினச்சி லவ் பண்ணிட்டே உட்காந்துட்டு இருக்கிறான். கேட்குற காசெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறான். எல்லாம் உருவி முடிஞ்ச பிறகு கடைசியில் அம்போன்னு கைவிட்டுறான். அந்த மாதிரி இந்தோனேசியாவில் ஒரு முஸ்லீமான ஒரு சகோதரர் ஒரு பெண்ணை ஆன்லைனில் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால் லவ் பண்ணுறார். நீண்ட காலமாக லவ் பண்ணி திருமணம் ஏற்பாடு செய்து திருமணத்துக்கு ஒரு டேட்டும் குறித்து திருமணம் முடிச்சாச்சு. திருமணம் முடித்தா என்ன நடக்கணுமோ அது நடக்கலை. பன்னெண்டு நாள் ஆகுது. இவன் எவ்வளோதான் பொறுத்திருப்பான். ஏற்கனவே காசையும் கொடுத்து கொள்ளையிலமோ எல்லாத்தையும் மொத்தம் தொலைச்சிட்டான். கல்யாணம் முடிச்சாச்சு. கல்யாணம் முடித்தா என்ன நடக்கணுமோ ஒன்றும் நடக்கலை. பன்னெண்டு நாள் போன பிறகு பன்னெண்டு நாள் கழிச்சு என்னப்பா என்னம்மா நீ கிட்டேயே வரமாட்டே அப்படின்னு உடனே வலுக்கட்டாமல் நினச்சிருக்கான், போய் அவுத்து விட்டுருக்கான். பார்த்தா கடைசி ஆம்பளை. யாருங்க? பன்னெண்டு நாளைக்கு பிறகு தெரியுது ஆம்பளைன்னு. அப்போ தான் தெரியுது. என்ன அப்போ கோ கோர்ட்டுக்கு போகுது, ஏம்மா அப்படி பண்ணேன் அப்படின்னு உடனே, இவருக்கு சொத்து நிறையா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், சொத்தை தன் பக்கம் வாங்குறதுக்காகத்தான் நான் ஒரு பெண்ணை போன்று வேடம் அணிந்து இவற்றை எப்படி மயக்கி பேசணுமோ பேசி நான் இவரை திருமணம் முடித்தேன். திருமணம் முடித்து ஒரு கணவனும் மனைவி எதற்கு அழைப்பார்களோ அழைச்சார், என்ற ஒன்றுமே இல்லை, எப்படி கொடுக்கிறது? பன்னெண்டு நாள் பொறுத்து பார்த்தா பன்னெண்டு நாளைக்கு பிறகு அவர் என்னை வலுக்கட்டாயமா பிரச்சனை பண்ணார். நான் இருக்கிறத ஓப்பனாக சொல்லிட்டேன், நான் பொம்பளை இல்லையா, நான் ஆம்பளை தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை நேற்று ஒரு ஆ ஒரு வலைத்தளங்களில் வந்துச்சு. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முன்னாள்லாம் ஒரு ஆண் பெண்ணை குடும்பத்தோடு போய் பெண் பார்த்து, அல்லது ஒரு பெண் ஆண் வீட்டுக்கு போய் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லை. ஆன்லைனில் வந்த பிறகு எந்த அளவுக்கு அப்படின்னா, வாப்பா அம்மா அம்மா சொல்கிறாங்க, எங்க பையனுக்கு வயசாகிட்டே இருக்குதுங்க, என்ன பொண்ணு பார்க்காம இருக்கிறீங்க, நல்லா மூக்கு மூலியமாக பொண்ணை பாருங்க அப்படின்னா பக்கத்தில் பையன் சொல்கிறான், வாப்பா அப்படி இப்படி பார்த்துறாத, நான் வாய் வயிறுமா பிள்ளைய பார்த்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு இன்றைக்கி ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. வாப்பா அம்மாவுக்கு சிரமமே கொடுக்கறது இல்லை. இவராக ஆன்லைனில் தட்டுறது, ஒருத்தையை கிளிக் பண்ணிக்கிறது, அவன் நல்லவளா கெட்டவளா, அவளோட சுபாவம் என்ன, அவ குடும்பம் என்ன, ஒன்றுமே தெரியறது இல்லை. பெண்கள் பேசுகிற பேச்சு மயக்கத்தில் விழுந்துட்டு திருமணம் முடிச்சிடுறாங்க. திருமணம் முடித்தா நாலு நாளில் பார்த்தா தலாக்குங்கிற பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, அசரத் என்கிட்ட பழகும்போது என்ன அழகாக பழகுனா, என்ன மாதிரி குணம், நான் ஏமாத்தினேன் ஹசரத், நேராக பார்க்கும்போது தெரியுதா மோசமானவா அப்படின்னு தெரியுதுன்னு சொல்லி நாலு நாளில் நாலு மாசத்துல தலாக்குங்கிற பிரச்சனைக்கு வருது அப்படின்னு சொன்னால் என்ன காரணம் அப்படின்னா, ஆன்லைனில் இன்னைக்கு லவ் ஜாஸ்தியாக போச்சு. ஆன்லைனில் ஒரு ஆணும் பெண்ணும் தொடர்பு கொள்வது, பேசுவது, சிரித்து மகிழ்வது, அசிங்கம் அசிங்கமாக ஆபாச வார்த்தைகளை பேசுவது, இப்படியே பேசி பேசி கடைசியில் மனைவியாக ஏற்றுக்கொள்கிற நேரத்தில் அவருடைய குணத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மிக மட்டமான குணமாக இருக்கிறது. அதனால தான் பெரியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு மகனுக்கு பெண் வேணும் அப்படின்னா குடும்பத்தோடு போய் பார்ப்பாங்க. முதல்ல பொண்ணு அழகாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த பொண்ணு நல்லவளா கெட்டவளா அப்படிங்கிறத அக்கம் பக்கத்தில் விசாரிப்பாங்க. இந்த பிள்ளை இப்படித்தான், இந்த பிள்ளை இப்படி இப்படி குணம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தோதுவானா, சரி இந்த குணம் பரவாயில்ல இது போதும் அப்படின்னு சொல்லி திருமணம் முடிப்பாங்க. அப்படி திருமணம் முடித்து பிரச்சனை வந்தால் கூட போய் பேசுவதற்கு குடும்பத்தோடு போய் பேசுவாங்க. என்னம்மா உன் பிள்ளை நல்லவ அப்படி இப்படி நினச்சோமே, ஏன் பிள்ளை இப்படி இருக்கிறாங்க, கொஞ்சம் சொல்லி அனுப்புங்கன்னு சொல்லி நினச்சுவாங்க. பெரியவங்க போய் அந்த பிரச்சனையை பேசுவாங்க. இந்த லவ் பண்ணுறதா என்ன ஆகி போடுது அப்படின்னா, இந்த கணவன் வீட்டுக்கும் மனைவி வீட்டுக்கும் அன்பு இல்லாமல் இருக்குதா, பிரச்சனை வந்த பிறகு போய் பேசுறது கூட ஆள் இல்லை. வாப்பா சொல்கிறார், நீ தாண்டா தேர்ந்தெடுத்த, இப்போ நீயே வச்சுக்கோ, உனக்கு என்ன பிரச்சனை ஆனாலும் நீயே முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வாப்பா அம்மா நகன்றாங்க. கடைசி பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஆள் இல்லாமல் அல்லோல் படுகிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் ஒரு கேரளாவில் இதை மாதிரி தான் ஆன்லைனில் பழக்கமாகி திருமணம் முடிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, இன்னொருத்தன் பொண்டாட்டியை கூட்டு வந்து இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணாக உட்கார வச்சு அவ தாலியும் கட்டி கணவன் மனைவியாக வாழ்ந்து ஒரு நாலஞ்சு நாளில் இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு நான் வாழ மாட்டேங்கிறான். என்னன்னு பார்த்தா கடைசியில் இந்த கல்யாணம் முடிச்சால இவளுடைய புருஷன் இன்னொருத்தன் இருக்க புரோக்கர் என்ன செய்றா அப்படின்னா, இந்த பெண்ணை தம்பதியாக காமித்து அந்த இருக்கக்கூடிய செல்வந்தனிடத்தில் காசையெல்லாம் வாங்கி அவன் வெளியே சொல்ல முடியாமல் வெக்கிச்சு வேற வழி இல்லாமல் வந்து என்ன செஞ்சான், போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, பெரியோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு திருமணத்திற்கும் ஒரு வயதுக்கு வந்த ஆண் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதிலும் சுருக்கமாக சொல்ல போனால், இன்னைக்கு காஃபிர் பசங்களை நிறைய பெண்களும் பெண்கள் திருமணம் முடிக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அல்லாஹ் காப்பாற்றணும். அந்நிய பெண்ணை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தால் நன்மை அதிகம் என்றிருந்தாலும் கூட வாழ்க்கைக்கு தோது என்பது மிக மிக அரிதாகத்தான் இருக்கிறது. ஏன்னா திருமணம் முடிக்கும் பொழுது சில பேர் கல்யாணத்துக்கு வருவாங்க, பார்த்தா அந்த மாற்றார்கள் நிறைய பேர் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் முஸ்லீமாக இருப்பாங்க. வந்தவருக்கு சாக்காயிரும், என்னடா கல்யாணம் நாங்களே ஃபுல்லாக மாற்றார்களாக இருக்காங்களே, நம்ம கல்யாணமா அல்லது வேற கல்யாணமா அப்படின்னு நிச்சயம் ஒரு டவுட் வரும். சரி, கல்யாணம் தான் முடிச்சிட்டாங்க, அடுத்து ஒரு வருஷத்தில் புள்ள உண்டாயிரும். பிள்ளைக்கு பேர் வைக்கும் பொழுது அங்கே ஒரு கூட்டம் இங்கே ஒரு கூட்டம், இப்படி தொடர்ந்து பார்த்தா சாவு வரைக்கும். சாவில் அவன் சொல்லுவான் ஏன் மாத்திரம் தூக்கம்பான், இவன் ஏன் மாத்திரம் தூக்கம்பான், இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. அதனால் இந்த மாற்றார் பெண்ணுக்கு நாம் லவ்ங்கிற பேரில் இஸ்லாத்துக்கு கொண்டு வரதை விட இஸ்லாத்தில் உள்ள நல்ல பெண்ணை தேர்ந்தெடுப்பது தான் சாலச்சிறந்ததை தவிர, இல்லை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தால் டபுள் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லவ்வுக்கு சாதமாக நாம் தேர்ந்தெடுப்பது என்பது வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல. அவங்களாம் இஸ்லாத்தை புரிஞ்சு விரும்பி இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த பெண்ணை நாம் குடும்பத்தோடு போய் பார்த்து தேர்ந்தெடுப்பது என்பது வேறு, காதலுக்காக இஸ்லாத்துக்கு வருவது என்பது வேறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்கள், இப்படி பார்க்கிற பொழுது இந்த ஆன்லைன் வந்த பிறகு இன்னைக்கு வாப்பா அம்மாவுக்கு பசங்க சிரமமே கொடுக்கறது இல்லை. அவனா பொண்ணை பார்த்துக்கிறான், அவளா மாப்பிள்ளை பார்த்துக்கிறான். நேற்று ஒரு செய்தி பார்த்தோம், என்ன அப்படின்னா இன்னைக்கு பல பேர் இஸ்லாத்துக்கு வந்துடுவாங்க, பேர் மாற்ற மாட்டாங்க. என்ன அப்படின்னா சொல்கிறாங்க, பேர் மாற்றினா வேலைக்கு ஆபத்தாக போயிடும், அதுக்கு ஆபத்தாக போயிடும், அதனால் பேர் இப்படியே இருக்கட்டும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ட்ரெண்டு ஆயிட்டு இருக்குது. நேற்று ஒரு சட்டம் போட்டிருக்கோம் கவர்மெண்ட்டில், ஒரு மாற்று மத சகோதரர் ஒரு முஸ்லீம் பெண்ணை திருமணம் முடித்து ரிஜிஸ்டர் பண்ணினாலும் கூட அந்த திருமணம் செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை ஹைகோர்ட் போட்டிருக்கு. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, இன்றைக்கி சில நண்பர்கள் என்ன செய்றாங்கன்னா, நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்துடுறோம், நான் திருமணம் முடிச்சுக்கிறேன், ஆனால் கெசட்டில் பேர் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவன் கா அவனுடைய மதத்தின் பேரை வைத்துக்கொண்டு இன்றைக்கு திருமணம் முடிச்சிடுறாங்க. அப்படி முடிச்சு நாளைக்கு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா கோர்ட்டு தெளிவாக சொல்லுது, அவன் பேர் மாற்றாமல் திருமணம் முடித்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் கூட அந்த திருமணம் செல்லாது என்று சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், இது ஒரு விதத்தில் முஸ்லிம்களை பாதிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இருந்தாலும், நம்முடைய பெண்மக்களாக இருந்தாலும் ஆண் மக்களாக இருந்தாலும் அறியாமையின் காரணமாக, இன்னும் சொல்ல போனால் காமத்தின் உச்சத்தின் காரணமாக நம்முடைய கண்ணியத்தை எல்லாம் இழந்து நாளை நடு வீதியிலே சண்டை போட்டு நிற்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அசிங்கமான திருமணத்தை முடிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எதற்கு சொல்வர் என்று சொன்னால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உரித்த வயது வந்துவிட்டால் தந்தையும் தாயும் அவர்கள் சம்பாதிக்கிறார்களோ இல்லையோ, அவர்களுக்கு எப்படியாவது ஒரு திருமணத்தை முடித்து வைக்க வேண்டும், சம்பாதிக்கணும், செட்டில் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரியாமல் அவன் வாழ்க்கையில் செட்டில் ஆகி பிள்ளைய பெற்றுட்டு இருப்பான். நாம நினச்சிட்டு இருப்போம், ஓ பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணு பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும் போ. பொண்ணு பார்க்கும்போது சொல்லுவான், நான் லவ் பண்ணிட்டேன், குழந்தை இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது, ஒரு ஆணை போன்று பெண் வேடமிடுவதும் பெண்ணை போன்று ஒரு ஆண் வேடமிடுவதும் ரசூலுல்லாவின் சாபத்திற்கு ஆளானவர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமான ஸல்லல்லாஹு சொன்னது போன்று மார்க்கம் உடைய பெண்ணை தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னார்களே, அதுதான் வாழ்க்கைக்கு உகந்த மணப்பெண்ணாகவும் மணமகனாகவும் இருக்க முடிய முடியும் என்பதை விளங்கிக் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் பிள்ளைகளை தடம் புரண்டு விடாமல் வழிகட்டு விடாமல் கடைசி வரைக்கும் ஈமான் சலாமத்தோடு வாழக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஅலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.